LIFE tamil செய்திகள். Saregamapa நிகழ்ச்சியில் சிவானி பாடிய கண்ணை துறக்கணும் சாமி என்ற பாடல் அரங்கை அலற வைத்தது. மேடையில் இருந்த கங்கை அமரன் எழுந்து நின்று அவருக்கு வாழ்த்து கூறினார். tamil தொலைக்காட்சியில் பிரபல்யமாக ஒளிபரப்பாகி வருகின்ற நிகழ்ச்சிகளில் ஒன்றாக Saregamapa நிகழ்ச்சி பார்க்கப்படுகின்றது. இதில் சிவானி பாடிய பாடல் இணையத்தில் வைரலாக பரவி வருகின்றன. கண்ணை துறக்கணும் சாமி என்ற பாடலை சிவானி பாடி அசத்திருக்கின்றார். அதை கேட்டதும் சிறப்பு விருந்தினராக வந்த கங்கை அமரன் கொடுத்த பதில் பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கின்றது. மெய் மறந்து அவர் பாராட்டியிருக்கின்றார். Saregamapa நிகழ்ச்சிக்கென்று பலரும் தங்கள் ஆதரவை தெரிவித்து வருகின்றார்கள். Saregamapa நிகழ்ச்சியை பார்க்காத ரசிகர்கள் இல்லை என்றே கூற வேண்டும். மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த நிகழ்ச்சியாக Saregamapa நிகழ்ச்சி பார்க்கப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சியில் சீனியர் மற்றும் ஜூனியர் என்ற இரண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டு அது குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு தடவை நடாத்தப்பட்டு வருகின்றது. அதில் அண்மையில் ஜூனியர் நிகழ்ச்சி முடிவடைந்திருந்தது. அதைத் தொடர்ந்து Saregamapa நிகழ்ச்சியில் சீனியர் 5 நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது ஒளிபரப்பாகி வருகின்றது. ஆரம்பத்தில் 28 போட்டியாளர்களுடன் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது. இன்னும் சில வாரங்களில் இந்த நிகழ்ச்சி முடிவுக்கு வர இருக்கின்றது. ஆனாலும் இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் பல அற்புதமான குரல்களால் மனதை கவரும் போட்டியாளர்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாரம் விசேட விருந்தினராக கங்கை அமரன் அவர்கள் வந்து அதை அலங்கரித்திருக்கின்றார்கள். கங்கை அமரன் என்னும் பொழுது அவர் பிரபல இசை அமைப்பாளரும் பாடகருமாக பார்க்கப்படுகின்றார். அந்த வகையில் சிவானி பாடிய கண்ணை திறக்கணும் சாமி என்ற பாடல் அவரை மெய்மறக்கச் செய்ததாக கூறப்படுவது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். சிவானியின் பாடல் வைரலாக தற்பொழுது இணையத்தில் பரவி வருகின்றது. ரசிகர்களும் அவரை பின்தொடர்ந்து வருகின்றார்கள். ஆகவே கண்ணை துறக்கணும் சாமி என்ற பாடல் பலரின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒரு பாடலாக பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும்.